இந்த டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறுரூவாய்க்கு நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். அது நூற்றி முப்பது ரூபா போயிட்டு இப்போ நூற்றி பத்து ரூபா வந்திருக்கு. ஸோ இந்த நூற்றி பத்து ரூபா திரும்பவும் இறங்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது இந்த நூற்றி பத்து ரூபாவில் பத்து ரூபாயை புக் பண்ணி நான் வந்து ப்ராஃபிட்டை எடுத்து வச்சு டெட் ஃபண்டுக்கு மாற்றுறது அப்படிங்கிறது டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட். நூறுலேருந்து நூற்றி முப்பது போனாலும் நூற்றி பத்து வந்தாலும் நூற்றி அஞ்சு வந்தாலும் திரும்பவும் அது நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போகும். ஏன்னா என்னோடய கோல் வந்து இந்த நூற்றி முப்பதையும் தாண்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் இந்த கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வருவாங்க. ஃப்ராங்க்லின் டெம்பிள்டனோட ஒரு டெட் பேப்பரில் ஃபண்ட் மேனேஜர் வந்து சொன்னார், எங்களோட லிக்விடிட்டி ப்ரெஷர்னால எங்களால் இப்பொழுதைக்கு இதோட மெச்சூரிட்டி பேப்பர்ஸை எங்களால் விற்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சொன்ன உடனே மார்க்கெட்டில் நிறைய பேர் பேனிக் ஆகி யார் யாரெல்லாம் டெட் ஃபண்ட் வச்சுருந்தாங்களோ எல்லாம் கிடுகிடுன்னு கொண்டு போய் விற்றாங்க. மாறாக வச்சுருந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் டெட் ஃபண்டை விட கூடுதலாகவே ப்ராஃபிட் வந்து ஃபண்ட் மேனேஜர் பண்ணி கொடுத்தாரு. நிறைய பேர் இப்போ என்ன நினைக்கிறாங்க, சார் நான் கோல்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு, இப்போ நான் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
நேயர்களுக்கு வணக்கம். நான் Subramanian, Phoenix Investment Services AMFI certified mutual fund distributor. இந்த டர்புலண்ட்டான டைம்ஸில் நிறைய பேர் இப்போ புதுசாக என்ன கேட்குறாங்க அப்படின்னு, நாங்கள் வந்து ஃபண்ட்ஸை டெட்டுக்கு மாற்ற சொல்லி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வருது, இப்போ அதை மாற்றலாமா இல்லைன்னா ஃப்ளெக்ஸி கேப்புக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு விடை காண்றது தான் இந்த காணொலியோட நோக்கம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட், இன்னொன்று கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட். இந்த டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறுரூவாய்க்கு நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். அது நூற்றி முப்பது ரூபா போயிட்டு இப்போ நூற்றி பத்து ரூபா வந்திருக்கு. ஸோ இந்த நூற்றி பத்து ரூபா திரும்பவும் இறங்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது இந்த நூற்றி பத்து ரூபாவில் பத்து ரூபாயை புக் பண்ணி நான் வந்து ப்ராஃபிட்டை எடுத்து வச்சு டெட் ஃபண்டுக்கு மாற்றுறது அப்படிங்கிறது டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைன்னா நூறுலேருந்து நூற்றி முப்பது போன உடனே மார்க்கெட் பீக் ஆயிடுச்சு அப்படின்றதுனால முப்பது ரூபாயை நான் ப்ராஃபிட் புக் பண்ணி நான் வந்து அதை லிக்விட் ஃபண்டில் வச்சுட்டு திரும்பவும் நூற்றி பத்து வரும்பொழுது நான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது டிரான்சாக்ஷன் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட். மாறாக கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு என்னென்ன, நூறுலேருந்து நூற்றி முப்பது போனாலும் நூற்றி பத்து வந்தாலும் நூற்றி அஞ்சு வந்தாலும் திரும்பவும் அது நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போகும். ஏன்னா என்னோட கோல் வந்து இந்த நூற்றி முப்பதையும் தாண்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் இந்த கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வருவாங்க. குறிப்பாக இந்த டர்புலண்ட்டான டைம்ஸில் இப்போ நீங்கள் இந்த பத்து ரூபா ப்ராஃபிட்டை புக் பண்ணி டெட் ஃபண்டுக்கு மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் உள்ள சாதக பாதகங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, டெட் ஃபண்டை பொறுத்தளவு நீங்கள் அது டெட் டாக்ஸேஷன் தனியாக வரும். இப்போ அந்த டெட்டு டாக்ஸேஷனில் ஒரு இப்போது கிடச்சிட்டு இருக்க ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒரு Seven point five to eight percentage return கிடைக்குது. இந்த எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்னில் அவங்க டேக்ஸ் ஸ்லாப் எதில் இருக்காங்களோ, டுவெண்ட்டி பர்சன்ட்டோ தேர்ட்டி பர்சன்ட்டோ அதில் அந்த டெட் டாக்ஸேஷன் கழிச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எட்டு பர்சன்டேஜுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய தேர்ட்டி பர்சன்ட்டில் நம்ம கழிச்சோம் அப்படின்னு எம்மூணு இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த எட்டு பர்சன்டில் அவருக்கு போயிடும். ஸோ எட்டு பர்சன்டில் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் போயிடுச்சுன்னா பாக்கி இருக்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அவருக்கு பாக்கி இருக்குது. ஸோ இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் லாபத்துக்காகத்தான் நீங்கள் இங்கேருந்து இங்கே நூற்றி பத்து ஆனதை ப்ராஃபிட்டெல்லாம் புக் பண்ணி இந்த பக்கம் குதிச்சிங்களா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, டெட் பேப்பர்ஸில் நம்ம என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு, என்ன தான் கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்டு, என்ன தான் ட்ரிபிள் ஏ ரேட்டட் செக்யூரிட்டிஸ்னாலும் அது எல்லாமே டிஃபால்ட்டுக்கு உட்பட்டது தான். ஏதாவது ஒரு பேப்பர் டிஃபால்ட் ஆச்சு அப்படின்னு அந்த பேப்பரை கடைசி வரைக்கும் நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அந்த கம்பெனி, அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அதை மாற்றி இன்னொரு ஏற்பாடுகள் பண்ணுற வரைக்கும் நீங்கள் கையில் வச்சுருந்தா தான் அது கரெக்டாக இருக்கும். சமீபத்தில் ரெண்டாயிரத்து இருபதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராங்க்லின் டெம்பிள்டனோட ஒரு டெட் பேப்பரில் ஃபண்ட் மேனேஜர் வந்து சொன்னார், எங்களோட லிக்விடிட்டி ப்ரெஷர்னால எங்களால் இப்பொழுதைக்கு இதோட மெச்சூரிட்டி பேப்பர்ஸை எங்களால் விற்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சொன்ன உடனே மார்க்கெட்டில் நிறைய பேர் பேனிக் ஆகி யார் யாரெல்லாம் டெட் ஃபண்ட் வச்சுருந்தாங்களோ எல்லாம் கிடுகிடுன்னு கொண்டு போய் விற்றாங்க. மாறாக வச்சிருந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் டெட் ஃபண்டை விட கூடுதலாகவே ப்ராஃபிட் வந்து ஃபண்ட் மேனேஜர் பண்ணி கொடுத்தார். இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒன்று, ஃபண்ட் மேனேஜரை நம்பி அவர் எப்போ வரைக்கும் இருக்க சொல்கிறாரோ அது வரைக்கும் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு டெட்டை பொறுத்தளவு உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இன்னொன்று, ரிப்போ ரேட்டு எப்போ இறங்குது, ரிப்போ ரேட்டு எப்போ ஏறுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளவெல்லாம் நான் இந்த பத்து ரூபாய்க்கு நான் காப்பாற்றணுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் இருக்குது, மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்குது, டைனமிக் அசட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்குது. இந்த மாதிரி ஃபண்ட்ஸுக்கு நீங்கள் உங்களோட அசட்டை ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு தனியாக நம்ம டெட்டுன்னு போகாமல் இந்த ஃபண்ட் மேனேஜரே மல்டி அசட் அலோகேஷனில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டெட்டுக்குன்னு சொல்லி வச்சிருக்காரு, அவர் அதை பார்த்துக்குவார். இந்த மாதிரி அசட்டை நீங்கள் வேற விதமாக அலோகேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு டர்புலண்ட் டைம்ஸில் கூடுதல் லாபம் கிடைக்கும். நிறைய பேர் இப்போ என்ன நினைக்கிறாங்க, சார் நான் கோல்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு, இப்போ நான் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு இன்னையிலிருந்து அடுத்த three year five year run எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் நம்ம கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். காலகாலமாக ஒரு கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் கொரோனா தான் இந்த சர்ஜு வேகமாக இருந்திருக்கே ஒழிய ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் கோல்டோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் இல்லைன்னா லெவன் பர்சன்டேஜ் தான் கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு இருந்திருக்கு. கொரோனாவுக்கு அப்புறம் தான் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பதினேழு பர்சன்டேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த அன்சர்டனிட்டி டைம்ஸில் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் கடந்த ஒன் இயருக்கு போயிருக்கு. ஸோ இதையும் தாண்டி தான் உங்களுக்கு ஈக்விட்டி கிளாஸ் கொடுத்துருக்கு. இந்த ஒன் இயர் ஈக்விட்டியோட ரிட்டர்னு நெகட்டிவ்லேயோ இல்லைன்னா ஃபீபிளாக ஒரு சிக்ஸ் செவன் பர்சன்டேஜ்லேயோ இருந்தாலும் ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஈக்விட்டியில் கிடைக்கக்கூடிய ஈக்விட்டி அசட் கிளாஸில் கிடைக்கக்கூடிய லாபம் கூடுதலாக தான் இருக்கும். ஸோ அசட் கிளாஸ் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக ஒரு அசட் அலோகேஷன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று உங்களுக்கு அசட் கிளாஸை மேனேஜ் பண்ண தெரியும், ரிப்போ ரேட்ஸை படிக்க தெரியும், ஆர்பிஐயில் என்ன ஸ்டாண்டு கொடுக்குறாங்களோ அது பாசிட்டிவ் கொடுக்குறாங்களா நெகட்டிவ் கொடுக்குறாங்களா நோ சேஞ்சுன்னு கொடுக்குறாங்களா, இந்த வேர்டிங்ஸை என்னால் படிச்சுக்க தெரியும், குளோபலில் உள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் என்னால் படிக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் டெட் பேப்பர்ஸில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை சார் இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் நிறைய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஒரு பேஃப்லேயோ மல்டி அசட் அலோகேஷன்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த டர்புலண்ட் டைம்ஸில் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். மார்க்கெட் இறங்கும் பொழுது பணம் இருந்ததுன்னு உங்கள் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், எஸ்ஐபிஸை கண்டினியூ பண்ணுங்கள். மார்க்கெட் ஏறும் பொழுது இல்லைன்னா உங்கள் கோல் நெருங்கும் போது மட்டும்தான் நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ரேப்பப் பண்ணணுமே ஒழிய இப்போ மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய நியூஸுக்கோ இல்லைன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காக அசட் கிளாஸை மாற்றுனீங்க அப்படின்னாலோ உங்களால் ப்ராஃபிட்டு அடைய முடியாது. என்ன வீடியோஸில் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன விதமான அசட் கிளாஸில் நீங்கள் இருக்கீங்க, என்ன டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. நீங்களும் ஒரு அவசரத்தில் பார்க்காம விட்டுருவீங்க. அப்படிங்கும்போது நெட்டாக பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். ஏன்னா டெட்டு டாக்ஸேஷனை பொறுத்தளவு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸுங்கிறது உங்களுக்கு இன்பில்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆனால் பிடிச்சிட்டு தரமாட்டாங்க. நீங்கள் twenty six A S next year file பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரரூவா நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். நாலாயிரம் ரூபாய்க்கு தேர்ட்டி பர்சன்ட்டு நாமூணு பன்னெண்டு ஆயிரத்தி இரநூறுவா நம்ம அங்கே டேக்ஸை கட்டுற மாதிரி வந்துடும். ஸோ இதன் மூலமாக நான் சொல்ல வர்றது, டர்புலண்ட் டைம்ஸில் ஃபண்ட் மேனேஜரை நம்பி பேஃபு மல்டி அசட்டு அந்த மாதிரி உள்ள ஃபண்ட்ஸில் போட்டுட்டீங்க அப்படின்னா இதுவே ஒரு அசட் கிளாஸு இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் பல நல்ல டாப்பிக்கில் உங்களோட பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பணமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.